Hello friends, welcome back to my channel. It's me suganya susi. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பர் டேஸ்டியான தந்தூரி சிக்கனும் பிளெயின் குஸ்காவும் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இது செய்யறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த டிஷ்ஷை வந்து கண்டிப்பாக நான் செய்யவே இல்லை, என்னோட தம்பி தான் செஞ்சான். ஏன்னா எப்போவுமே நாங்கள் செஞ்சு தான் அவன் சாப்பிட்ருக்கான். ஒரு சேஞ்சுக்காக அவன் செஞ்சு நாங்கள் சாப்பிட்லான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதனால அவங்க செலக்ட் பண்ண இந்த ரெண்டு டிஷ்ஷு எப்படி செய்கிறாங்க என்ன பண்ணுறாங்கன்றத பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தந்தூரி சிக்கனுக்கு மசாலா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக வந்து ஒரு பவுலில் வந்து காஞ்ச மிளகாத்தூள் எடுத்திருக்காங்க. ஒரு 3 டீஸ்பூன் காஞ்ச மிளகாத்தூள் எடுத்திருக்காங்க. நம்ம சிக்கன் வந்து ஒரு 1 kg எடுத்திருக்கோம். அதுக்காக வந்து இவ்வளோ காஞ்ச மிளகாத்தூள் ஆட் பண்ணுறாங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்காங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் கலர் கொடுக்குன்றதுக்காக எடுத்திருக்கோம். கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தனியாத்தூளும் ஆட் பண்ணியிருக்காங்க, காரத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக. ஃப்ளேவருக்காக ஒரு 3 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவருக்காக மிக்ஸ்டப்ஸ் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா சாஃப்டாக வரணுன்றதுக்காக தயிர் எடுத்திருக்காங்க. தயிர் கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கிட்டாங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு டேஸ்ட்டுக்காக போட்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புளிப்புக்காக வந்து லெமன் எடுத்திருக்காங்க. ஆல்ரெடி தயிர் எடுத்திருக்கோம், அதனால வந்து லெமன் வந்து பாதி தான் எடுத்திருக்கோம். கொஞ்சமாக கரம் மசாலாவும் ஆட் பண்ணியிருக்காங்க, எல்லா ஃப்ளேவரும் கலந்து வரணுன்றதுக்காக. உங்களுக்கு பெப்பர் ஃப்ளேவர் பிடிக்கும்னா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இவங்க வந்து இதை ஆட் பண்ணலை. இப்போ வந்து எல்லா மசாலாவையும் நல்லா வந்து ஒரு பீட்டர் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. கையிலேயே கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருந்த 1 kg chicken எடுத்திருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைப்ஸ் போட்டிருக்கு. ஸ்ட்ரைப்ஸ்லாம் போட்டு நாங்கள் கடையில் சொல்லும் போதே வந்து இந்த மாதிரி தந்தூரிக்குன்னு கேட்டு வாங்கினோம். அதனால அவங்க அதே மாதிரியே கட் பண்ணி கொடுத்துக்கிட்டாங்க. எடுத்து வச்சிருந்த எல்லா சிக்கன்லேயுமே மசாலா தடவிக்கிட்டாங்க. நம்ம ஸ்ட்ரைப்ஸ் போட்டிருக்காங்கல்ல, அந்த ஸ்ட்ரைப்ஸ்லேயும் வந்து மசாலாலாம் தடவி எல்லாம் ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சிட்டாங்க. செஞ்சு முடிச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 ஹவர்ஸ் வந்து நல்லா ஊற வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா அப்போ தான் இந்த ஃப்ளேவர் வந்து நல்லா உள்ளே இறங்குன்றதுக்காக ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் நல்லா ஊறணும். இது ஒரு பக்கம் ஊறிட்டுருக்கு. அதுக்குள்ளே வந்து அடுத்தது பிளெயின் குஸ்கா செய்ய ஆரம்பிச்சாச்சு. அதுக்காக வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிட்டாங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய் அதெல்லாம் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன போடுறாங்கன்னா நீளமாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இருக்காங்க. வெங்காயம் நல்லா வதக்கியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டாங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இருக்காங்க. ஒரு டீஸ்பூன் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டாங்க.
அந்த பச்சை வாசனைலாம் போன பிறகு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தாங்க, அதையும் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா அடி பிடிக்காம மிக்ஸ் பண்ணுறாங்க. சிம்மில் வச்சு தான் மிக்ஸ் பண்ணுறாங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிட்டாங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டாங்க. உப்பு ஏன் இப்போயே சேர்த்துக்கிறாங்கன்னா அந்த தக்காளிலாம் நல்லா வெந்து வரணுன்றதுக்காக சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டாங்க. இந்த தக்காளி, வெங்காயம், புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வதங்கின பிறகு கொஞ்சமாக வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிட்டாங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி. கொஞ்சம் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு பாதி லெமன் ஜூஸும் சேர்த்துக்கிட்டாங்க. கொஞ்சம் தயிரும் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிளெயின் குஸ்காக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கிட்டாங்க. அதுக்காக ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டாங்க. ஆல்ரெடி வந்து ஒரு அரை மணி நேரம் அரிசி ஊறிட்டு இருக்கு. பாஸ்மதி ரைஸு, யூனிட் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்காங்க. அது வந்து ஒரு 30 மினிட்ஸ் ஊறிட்டு இருக்கு. அந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மற்றதெல்லாமும் செய்ய ஆரம்பிச்சாச்சு. தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஊற வச்சிருந்த அரிசி அதையும் சேர்த்துக்கோங்க. அரிசி வந்து 2 கப் சேர்த்துருக்காங்க. அதாவது அரிசி 2 கப்பு, தண்ணி வந்து 3 கப் சேர்த்துருக்காங்க. 1க்கு 1.5 கணக்கில் போட்டிருக்காங்க. இப்போ எல்லா அரிசியுமே நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அதில் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டாங்க. ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயும் ஒரு 15 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயும் வச்சுக்கிட்டாங்க. நடுவில் நடுவில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டாங்க. ஏன்னா வந்து மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகணுன்றதுக்காக அவங்க அதை பண்ணாங்க. இந்த சாதத்தை நல்லா கலந்து விட்டுட்டு மேலே வந்து ஒரு பிளேட்டை போட்டு மூடிட்டு அது மேலே வந்து தோசைக்கல்லை வச்சுட்டாங்க வெயிட்காக. தம் போட்டதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல, அதுக்குள்ளே தம் போட்டெல்லாம் முடிச்சாச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக நெய் விட்டுக்கிட்டாங்க. நெய் விட்டு நல்லா கலந்துட்டு தட்டு போட்டு மூடி ஒரு பக்கம் வச்சுக்கிட்டாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தந்தூரிக்கு தேவையான சட்னி அரைச்சிக்கிட்டாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கிட்டாங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 2 பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கிட்டாங்க காரத்துக்கு. ஒரு 3 பல் பூண்டு, ஒரு 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கிட்டாங்க. அது கூடவே கொஞ்சம் தயிர் அதையும் சேர்த்துக்கிட்டாங்க. கொஞ்சமாக மிக்ஸ்ட் ஹெர்ப்ஸ் சேர்த்துக்கிட்டாங்க. ஏன்னா சாட் மசாலா இல்லாததுனால அது சேர்த்துக்கிட்டாங்க. கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க.
இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்து ஒரு பாதி லெமன் ஜூஸும் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டாங்க. இது ஒரு பக்கம் வச்சுக்கிட்டாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் செய்கிற மாதிரி இல்லை, பார்த்தா நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. டேஸ்ட்டும் எப்படி இருக்குன்றத சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். குஸ்காவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி தந்தூரிலாம் வந்து ஊற வச்சுருந்தோம்ல, அதுக்காக எல்லாம் ப்ரிப்பரேஷனும் நடந்துட்டு இருக்கு. நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ஓடிஜியில் தான் வந்து ட்ரை பண்ணுறோம். தந்தூரியே வீட்டில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறோம். அதுவும் என் தம்பி தான் ஃபர்ஸ்ட்டு ட்ரை பண்ணுறான். அதுவும் பார்த்தீங்கன்னா ஓடிஜியில் ட்ரை பண்ணுறாங்க. அதுக்காக வந்து ஓடிஜியோட பிளேட் எடுத்துக்கிட்டு தந்தூரி பிளேட் எடுத்துக்கிட்டு அது மேலே வந்து எல்லாமே இந்த மாதிரி அடக்கி வச்சுட்டாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேப்பர் போட்டுக்கிட்டாங்க, பட்டர் பேப்பர். ஏன்னா வந்து அந்த மசாலாலாம் கீழே வந்து அந்த பேப்பரில் வந்து இதுவாகணுன்றதுக்காக, இல்லைன்னா வந்து அந்த பிளேட்லாம் வந்து வேஸ்ட் ஆகுன்றதுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே உள்ளே வச்சுட்டு டைமர் செட் பண்ணிக்கிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா கிரில் மோடில் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், 45 மினிட்ஸ் 200 டிகிரி செல்சியஸில் வச்சுருக்காங்க ஹீட்டு. அரௌண்ட் 45 மினிட்ஸ் வந்து இது வந்து குக் ஆகணும் நல்லா. இந்த சிக்கன் ஒரு 20 மினிட்ஸ் குக் ஆன பிறகு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பட்டரோ இல்லை வந்து ஆயிலோ அப்ளை பண்ணிக்கிட்டாங்க. அதையும் நம்மளால் காட்ட முடியல. லாஸ்ட்டாக ஒரு 5 மினிட்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு சில்லி சாஸ் வந்து மேலே வந்து அப்ளை பண்ணிக்கிட்டு அதுவும் ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணிக்கிட்டு எடுத்துக்கிட்டாங்க. அவ்வளோதான், நம்ம சூப்பரான தந்தூரி சிக்கனும் ரெடி பண்ணிக்கிட்டாங்க. இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாங்க ஒரு பிளேட்டில். இதை வந்து கார்னிஷ் பண்ணுறாங்க ஆனியன் வச்சு. நாங்கள் எல்லாருமே இதை சாப்பிட்டோம், பார்த்துட்டோம். பார்த்துட்டு எங்களோட ஃபீட்பேக்கும் நாங்கள் சொன்னோம். உண்மையிலுமே நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுற மாதிரியே இல்லை, ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுவும் இல்லாமல் இந்த தந்தூரி வந்து குக்கான விதம்லாம் வந்து உண்மையிலுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு வரோன்றதையே நாங்கள் எதிர்பார்க்கல. நல்லா இருந்தது. ஒருத்தவங்க நமக்கு செஞ்சு கொடுக்குற டிஷ் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றதை விட அவங்க எவ்வளோ பாசமாக செஞ்சு கொடுக்குறாங்கன்றது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வேலை வேலைன்ற ஓடுற காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளால ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. நாமளும் ஏதாவது ஒரு வீக்கெண்டில் வந்து இந்த மாதிரி ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒன்றா சேர்ந்து சமைச்சு சாப்பிட்றது ஒரு சுகம். இந்த காலத்தில் அது கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். நீங்களும் வந்து இந்த மாதிரி ஃபேமிலியோடு சேர்ந்து உங்களுக்கு பிடிச்சமான டிஷ்ஷை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீக்கெண்டை செலிப்ரேட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.